Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஒரு காரியத்தை எடுத்தாய், அதில் இன்று தோல்வியடைந்து விட்டாய். அப்படி தோல்வி அடையும் போது உன்னுடைய மனமானது விரக்தியில் இருக்கிறது. எத்தனை தெய்வங்களை வணங்கி இக்காரியங்களை செய்ய ஆரம்பித்தோம், ஒரு தெய்வம் கூடவா உதவி செய்யவில்லை? நாம் எப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்து இப்படி ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தோம் என்று. இது தோல்வி அல்ல, உனக்கு உணர்த்தும் பாடம். நீ இதில் தோற்று போகவில்லை, இதையே எடுத்து நீ நடத்தி முன்னேறுவாய். ஆனால் நாம் வாராகி என்று வணங்கினோம், அந்த வாராகி தாய் கூட நம்மை திரும்பி பார்க்கவில்லை. இப்பேற்பட்ட தோல்வியை நமக்கு தந்துவிட்டாள் என்று நீ சொல்லும் பொழுது இந்த வாராகி சுக்குநூறாக உடைந்து போகிறேன். ஏனென்றால் உன்னை சுற்றி வருபவள் இந்த வாராகி. நீ அப்படி ஒரு வார்த்தைகளை சொல்லும் பொழுது நான் தளர்ந்து போகிறேன். இந்த வாராகியானவள் எப்படி அன்றா எப்படி என்றாலும் அவளுடைய பக்தனை கைவிட மாட்டாள். பக்தன் என்று அவள் கோவிலுக்குள் வந்துவிட்டால் அந்த பக்தனுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து தருவதுதான் இந்த வாராகியின் கடமையாகவே எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்களாகவே என்னை உதாசீனப்படுத்தும் பொழுது மனமானது நொந்து போகும் அளவிற்கு ஆகிறது. இந்த வாராகி காலங்களுக்கும் நேரங்களுக்கும் காத்திருந்து உதவி செய்யக்கூடியவள். தன்னுடைய குழந்தைகளை கலங்க வைத்து பார்த்திருப்பவள் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவளை வாராகி எந்த சூழ்நிலையிலும் மனிதர்கள் இறைவனை உதவி செய்யவில்லை என்று வரும் பொழுது இறைவன் நம்மை காப்பாற்றவில்லை என்ற வார்த்தைகள் நிச்சயமாக வந்துவிடுகிறது. அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு இறைவனும் துன்பங்களை தருவதற்காக மனிதனை படைப்பது கிடையாது. அவரவர் செய்த கர்ம வினைகளை அவர்கள் ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் எந்த நேரத்திலும் அவர்கள் கலங்கி நின்றுவிடக்கூடாது. அவர்கள் செய்த பாவ கர்மாவில் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் மாட்டி கொண்டுவிடக்கூடாது என்பதில் இறைவன் கவனமாக இருந்து அவர்களுக்கு அதை தாங்கும் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறான். அந்த தன்னம்பிக்கையும் தைரியம்தான் அவனுடைய ஒவ்வொரு கர்மாவையும் படிப்படியாக கடந்து வருகிறான். குடும்பத்துக்குள் இருந்து எத்தனை சோகங்களையும் எத்தனை துன்பங்களையும் ஒவ்வொருவரும் கடந்து வருகிறார்கள். எத்தனை வார்த்தைகளை பேச வைத்து அவர்கள் எத்தனை துன்பங்களையும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உலகத்தில் வாழ்வு சாவுகளை எல்லாம் சந்தித்து தான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனையையும் அவர்கள் தாங்க வேண்டும் என்றால் இறைசக்தி இல்லாமல் நடக்காது. அப்படி இருக்கும் பொழுது தன் குழந்தை கஷ்டப்படும் பொழுதோ அவர்கள் ஆள ஆரம்பிக்கும் ஒவ்வொரு செயல்களிலும் தோற்று போனாலோ அல்ல ஜெயித்தாலோ அந்த இடத்திலும் இறை சக்தியானது நிரம்பிக் கொண்டுதான் இருக்கும். எங்கேயுமே அவர்கள் தோற்றுவிட்டால் கூட அதில் துவண்டு போய்விடாமல் பார்த்து கொள்வதுதான் இறை சக்தி. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிட மாட்டேன். அனைத்துமாக நின்று உங்களை காப்பாற்றுவேன். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. உன்னுடைய தொழிலானது இன்று வேண்டுமானால் உனக்கு துணை இல்லாமல் இருக்கலாம். இதையே நீ செய்து பிறகு பார், உனக்கு இதன் மூலமாக எத்தனை வருமானங்களும் எத்தனை செல்வ செழிப்புகளும் வருகிறது என்று. ஏதோ இந்த நேரத்தில் ஏதோ ஒரு செயல் நடந்து விடுகிறது என்பதற்காக அதுவே அப்படியே ஆகிவிடும் என்று தேவையில்லாத எதிர்மறையான வார்த்தைகளை உனக்குள் கொடுத்து கொள்ளாதே. நீ நினைத்துப்பார், ஒவ்வொரு செயலிலும் நேர்மறையாக நீ யோசிக்கும் போது நடப்பதை எதிர்மறையாக நீ யோசித்தால் எப்படி நடக்கிறது என்று அதை கண்கூடாக நீ உணருவாய். அப்பொழுதே உனக்கு புரியும், வாராகி சொல்லும் வார்த்தைகள் உண்மைதான், எதையுமே நாம் தவறாகவே யோசித்து விடக்கூடாது என்று நினைத்து கொள்வாய். இந்த வாராகியின் துணை உனக்கு இருப்பது அப்பொழுது புரிய ஆரம்பித்துவிடும். யாராக இருந்தாலும் இந்த வாராகி துணை இருப்பேனே தவிர கைவிட மாட்டேன் என்பது உனக்கு புரிய ஆரம்பித்துவிடும். உனக்கான நல்ல நேரங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது சாதாரணமாக ஏதோ நடந்துவிட்டது என்பதற்காக எந்த தெய்வமாவது உதவி செய்கிறதா என்று நீ பார் என்று சொல்லும் பொழுது இந்த வாராகி உடைந்து போகிறேன். உன்னை காப்பாற்றி உன்னை கரை சேர்க்கும் இடத்தில் இருக்கும் இந்த வாராகி ஐந்து நிமிடத்தில் தள்ளி தூ தூக்கி எறிந்து விடுகிறாய். அப்பொழுது இந்த வாராகியின் மனம் என்ன பாடுபடும் என்று யோசித்துப்பார். நீ என் ஆலயத்திற்குள் நீ வரும்பொழுது உன்னை எப்படி வரவேற்று உன் என்னுடைய என் மேல் இருக்கும் பூவை எடுத்து உனக்கு கொடுக்கிறேன் என்றால் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் என்று நீ நினைத்தாயா? அப்படி நடக்கும் பொழுது உனக்கு எவ்வளவு பக்தி இருக்கிறது, உன்மேல் இந்த தாயானவள் எப்படி பாசமாக இருக்கிறேன் என்பதன் உனக்கு புரியாமல் போய்விட்டதா? அப்படி இருக்கும் பொழுது ஒரே நேரத்தில் ஏதோ நடக்காதது நடந்துவிட்டதாக நினைத்து உடனேயே இறை சக்தியை தூக்கி எறியும் பொழுது மனது வேதனைப்படுகிறது. உனக்கு நான் இருக்கிறேன் என்று எத்தனை விதத்தில் தைரியங்கள் கொடுத்தாலும் நீ என்னை தேவையில்லாத ஒரு இடத்திற்கு அழைத்து சென்று விட்டால் நான் என்ன செய்ய முடியும்? இந்த வாராகி தவிக்கும் தவிப்பு உனக்கு புரிகிறதா? நிச்சயமாக உனக்கு நல்லது செய்வேன் என்ற நம்பிக்கையோடு என்னை வணங்கு. உன்னுடைய நம்பிக்கையில தான் உன்னுடைய இறை சக்தி அடங்கி இருக்கிறது. நீ நம்பாமல் எதை செய்து வணங்கினாலும் உனக்கு எப்படி நல்லது நடந்துவிட முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நீ எப்பொழுதுமே என்னை நினைத்து அன்பாக வணங்கி கொண்டிருக்கக்கூடியவள். ஏதோ ஒன்று நடந்துவிட்டால் உடனே தூக்கி எறிந்துவிடக்கூடாது. உனக்காக அதை செய்து முடிப்பதற்குள் இந்த இறைவன் எத்தனை தடைகளை தாங்கிக் கொண்டிருக்கிறான் என்று உனக்கு புரியாது. அதனால் சொல்கிறேன், நீ இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தன்னம்பிக்கையுடன் வணங்கு. ஏதாவது ஒரு இடத்தில் கூட உனக்கு தவறு நடந்துவிட்டால் இப்படி இறைவன் செய்திருக்க கூடாது, இப்படி இறைவன் பண்ணியிருக்க கூடாது என்று தளர்ந்து போய்விடாதே. ஏனென்றால் அதை தாங்கும் சக்தியும் உனக்கு தருவதற்கு தான் இந்த வாராகி இருக்கிறாள். நீ ஒரு தோல்வி என்று வந்துவிட்டால் துவண்டு விடாமல் அதை தாங்கி பிடிப்பதற்கு இந்த வாராகி இருக்கிறான். நீ உன்னுடைய தாயை எப்படி வணங்குவாயோ அதில் பல மடங்கு உன்னிடம் வந்து நான் நிற்கிறேன் தாயாக. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு துன்பம் வர நான் என்றும் விட்டுவிட மாட்டேன். உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். நீ செல்வ செழிப்புடனும் சிங்காரமாக வாழ்வதற்கும் இந்த வாராகி துணை இருப்பேன். நீ இன்று தோல்வியாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக இன்றல்ல நாளையல்ல உனக்கு மிக விரைவிலேயே உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நம்பு. உன்னுடைய நீ எடுத்திருக்கும் இந்த முடிவாலேயே உன் வாழ்க்கை மிகவும் உயரமாக மாறும். நீ நினைப்பது போல் எந்த இடத்திலும் தோல்வி அடைந்துவிட மாட்டாய். நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு நல்ல வார்த்தைகள் தான் உன்னை காப்பாற்றும். உனக்கு இந்த வாராகியின் ஆசீர்வாதம் என்றும் உண்டு. இந்த வாராகி உன்னை ஆசீர்வதித்து நீ முன்னேறுவதற்கு அனைத்து வழிகளையும் உனக்கு தருகிறேன். உன்னுடைய சிந்தனையில் இந்த வாராகி அமர்ந்து நீ சிந்திக்கும் ஒவ்வொரு செயல்களுக்கும் இந்த வாராகி இருந்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு துணை இருப்பேன். தோற்றுவிட்டோம் என்று துவண்டு போய்விடாதே. இனிமேல் தான் உனக்கு வாழ்க்கையை ஜொலிக்கப் போகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக இரு. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏதோ உன் இல்லத்தில் யாரோ ஒருவர் பேசிய வார்த்தைகளுக்கெல்லாம் காதில் கொடுத்து கொண்டு துவண்டு போய்விடாதே. அப்படி பேசியவர்கள் எல்லாம் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது வந்து என்ன பேசுகிறார்கள் என்று உற்று நோக்கிப்பார். அப்பொழுது தெரியும் இவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசுவார்கள் என்று. ஆனால் இந்த வாராகி ஒரே வார்த்தையாக சொல்கிறேன், நீ முன்னேறுவாய். நீ நிச்சயமாக உயர்வாய். உன் வாழ்க்கை மாறும், நல்ல முறையில் மாறும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது. உன் குடும்பம் செழித்து தழைத்து ஓங்கும். இதை நம்பு. இந்த வாராகி நிச்சயம் துணை இருப்பேன். ஜெய் வாராகி.